உங்கள் வீட்டில் உங்களுக்கு பிடிச்சவங்க யாரான இறந்துட்டாங்களா, அவங்க ஃபோட்டோ மட்டும் வச்சு அவங்களே உங்ககிட்ட வந்து நேரடியாக பேசுகிற மாதிரி பாட்டு பாடுற மாதிரியெல்லாம் வீடியோ வந்து எடிட் பண்ணிக்க முடியும்.
போர்க்களம் நீ புகும்போது முள் தைப்பது காலறியாது மகனே.
இது பார்த்திங்கன்னா ரொம்பவே ரியலிஸ்டிக்காக இருக்கும், எல்லாமே அவங்களே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இன்ஸ்டாகிராமில் வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒன் மில்லியன் வந்து போயிருக்கு. அதே மாதிரி நீங்களும் எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் இல்லைன்னா உங்களோட ரிலேட்டிவ்ஸில் யாராச்சும் நீங்கள் அதிகமாக மிஸ் பண்ணுறீங்கன்னா அவங்க ஃபோட்டோ மட்டும் வச்சு இந்த மாதிரி வந்து எடிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வந்து கண்டிப்பாக பிடிக்கும். இது வந்து எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் வந்து தேவைப்படுது. அந்த ஆப் யூஸ் பண்ணி உங்களால் வந்து இந்த மாதிரி எடிட் பண்ணிக்க முடியும். அந்த ஆப் வந்து உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணி உங்களால் வந்து டவுன் பண்ணிக்க முடியும். அப்படி டவுன் பண்ண தெரியலன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த சர்ச் பாக்ஸில் வந்து ட்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணால் இந்த மாதிரி வந்து ஒரு போஸ்ட் வரும். இந்த போஸ்ட்டை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணிக்கலன்னா டவுன்லோட் ஆப் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளே ஸ்டோரில் அந்த ஆப் வந்து டவுன் பண்ணிக்க முடியும். ஓகேவா? இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ டாக்கிங் அண்ட் சிங் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து இங்கே ஒரு ப்ளஸ் ஐக்கன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் கேலரியில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்க அந்த கண்டினியூ அப்படின்றத கொடுங்க. கொடுத்த உடனே இங்கே பார்த்தீங்கன்னா by text, by voice, by music அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் எதுனாலையும் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் மியூசிக் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு எனக்கு என்ன சாங் வேணும் அப்படின்றத வந்து மேலே சர்ச் பண்ணுறேன். இதே மாதிரி நீங்களும் சர்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா சாங்குமே கிடைக்கும். நெக்ஸ்ட்டு கீழே இருக்க அந்த கண்டினியூ அப்படின்றத கொடுத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரே ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய ஃபோட்டோ வந்து வீடியோவாக ரெடி ஆகிடும். அந்த வீடியோ வந்து அவங்க உண்மையிலேயே உங்ககிட்ட வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் ஒருத்தவங்களுடைய ஃபோட்டோ மட்டும் வச்சு பேசுகிற மாதிரி பாட்டு பாடுற மாதிரியெல்லாம் க்ரியேட் பண்ணுறது. ஸோ இதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் வந்து ஆல் செட் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ வந்து மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க.